Krishnagiri K R P அணையிலிருந்து இரண்டாம் போக பாசனத்துக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களுக்கு செய்தியாளர் விஜயபிரபாகரன் இணைகிறார். விஜயபிரபாகரன், விவரங்கள்.
அதாவது கிருஷ்ணகிரி கேஆர்பி அணை நீர்த்தேக்கத்திலிருந்து வலது மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய்கள் மூலம் இரண்டாம் போக பாசனத்திற்காக விவசாய பெருமக்களின் கோரிக்கையை ஏற்று தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது இன்று முதல் இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நூற்றி முப்பது நாட்களுக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இந்த அணையில் மொத்தமாக எழுபத்தி ஆறு கன அடி, அதாவது வலதுபுற கால்வாய் மூலம் எழுபத்தி ஐந்து கன அடியும் இடதுபுற கால்வாய் மூலமாக எழுபத்தி ஆறு கன அடி வீதம் ஆக மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஓரு கன அடிக்கு நீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெரியமுத்தூர், தளியள்ளி, கால்வேஅள்ளி, காவேரிப்பட்டினம் உள்ளிட்ட பதினாறு ஊராட்சிகளை சேர்ந்த விவசாயிகள் பயன்பெறுகின்றனர் இந்த நீரின் மூலம். இந்த நீரினை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு, பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மதியழகன் உள்ளிட்டோர் நீரை திறந்து வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.